கலைஞர் நூற்றாண்டு ஏறு விருதுல அலங்காநல்லூரே அவரோட தெரிவிக்க விடலாமா? சத்தமா கேட்கல கேட்கல. தெரிவிக்க விடலாமா? தெரிவிக்க விடலாமா? தமிழ்நாடே விடணும். விட்டு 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 எந்திரிக்கிறோம். ஆத்தாடி ஆத்து. ஐயோ அப்பா சூப்பர் மாருங்க. பத்திரப்பதி மற்றும் வணிகர் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். அழகடா அழகடா கூட்டம். ஏ தம்பி தம்பி விட்டு தம்பி விட்டு தம்பி விட்டு ரெண்டாயிரம் பிடிக்கிற மாடு வெட்டி பெற்று விட்டு விட்டு தம்பி. ஒரு சின்ன மாடு இவ்வளவு தூரம் தூக்கி போடு. அழகடா அருமையான ஒரு மாடு வெட்டி பெற்றிருப்பா. சூப்பர் மாடு. அந்த தாத்தா ஒரு தங்க காசு ஒண்ணு. பத்திரப்பதி மற்றும் வணிகர் கேட்கல சத்தமா கேட்கல. ஒரு தங்க காசு ஒண்ணு. பத்திரப்பதி மற்றும் வணிகர் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு.
உரிமையாளர்கள் எல்லை கோட்டை தாண்டி போங்க. மாடுபிடி.
அச்சம் நண்பர்கள் கார்த்திக் மாடுதான். அழகுடா. பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். காலை உரிமையாளர் ஒதுங்கிங்க. பிரதர் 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 காலை உரிமையாளர் ஒதுங்கிங்க. ஏ அப்பா அப்பா மழை பெஞ்சு ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள்.
ஐம்பத்தொன்னு இருநூத்தி ஐம்பத்தொன்னு வெளில
அருமையான காலை அருமையான வீரர் விட்டுறாத. நல்லா அழகுடா சூப்பர் மாடுங்க. பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சரான மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். சூப்பர் மாடு.
இருநூத்தி ஐம்பத்தொன்னு.
சைக்கிள் ஒரு சைக்கிள். அழகுடா அற்புதம்டா சூப்பர் மாடு. கடைசி பத்து நிமிடம் மாடு வெட்டி பெற்றிருப்பான். தொட்டு பாரு. மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். அந்த பையனுக்கு என்ன பாருங்க. ஆத்தாடி சூப்பர் மாடுங்க. பறக்க விடுதே குட்டி. ஆத்தாடி ஆத்தி போல போட்டு ஜம்முன்னு கொண்டு வந்திருக்காரு கார்த்திக் ராஜா மாடு. அழகுடா அற்புதம்டா தெறிக்க வருதுப்பா. ஆத்தாடி ஆத்தாடி ஒருக்கி இறங்கினேப்பா. ஐயோ அப்பா சூப்பர் மாடுங்க. கார்த்திக் ராஜா மாடு தலைமை அதிர விடுதுப்பா. ஐயோ அப்பா சூப்பர் மாடுப்பா. அழகுடா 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 அழகுடா. மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றப்பா. அருமையான மாடுங்க. மதுரை மாவட்டம் ஏசி பாண்டி மாடு விநாயகா. ஏசி பாண்டி மாடு. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. ஆத்தாடி ஒரு சைக்கிள் பா. சூப்பர் மாடுங்க. பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். அடுத்தது
ஒரு ஆள் பிடிப்பா. அருமையான மாடுப்பா, சூப்பர் மாடியா, பம்பர மாடு சுத்துறா மாடு. ஒரு ஆள் புடி சுத்து மாடுப்பா. பிடிச்ச சைக்கிள் மாண்புமிகு பத்திரப்பதிவு வணிகத்துறை அமைச்சர் வழங்கும் ஒரு சைக்கிள். கணேசன் வேதா மாடுப்பா. ஏஆர்எம்ஜி நண்பர்கள் சார்பாக கணேசன் வேதா மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா.
மாடு வெற்றி பெற்றது.
அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். அருமையான காலை, அருமையான வீரர், பறக்க ஒரு சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்ற மாண்பு பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் சைக்கிள். பண்றீங்க. திருவேட்டை ஐயனார் கோயில் மாடு, அருமையான மாடு. பத்திரப்பதி மற்றும் வணிகர் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். அழகுடா, அருமையான மாடு, சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றது. காலை உரிமையாளர் நீங்க மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். அழகுடா, சூப்பர் மாடு. வீரர்கள் காலை பிடிங்க, பிடிக்க மாட்டீங்க, பிடிங்க. புரிஞ்சு தொட்டுப்பார். மாண்பு பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. புரிஞ்சு பாரு, தொட்டுப்பார். ஒரு ஆள் மட்டும் முடிஞ்சு பாருங்க பிரதர். மாடு வெற்றி பெற்றிருப்பான். ஒரு தங்க காசு. மதுரை ஊம ஒரு தங்க காசு. ஒரு ஆள் மட்டும். அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. அழகுடா, அற்புதமான தொட்டுப்பார். ஆத்தாடி ஆத்தை நொறுக்கி இருக்குது. எப்ப அலங்காநல்லூரே அதிருது. முடிஞ்சா தொட்டு பாரு கூப்பிடுது. ஒரு பேர் கூட பிடிக்க மாட்டேங்குது. சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
தம்பி அங்க போய் பிடிக்காதப்பா, மாட்டை அங்க போய் பிடிக்க கூடாது.
பின்னாடி போற மாட்டுக்கு மாண்பு பத்திரம் மற்றும் வணிகர் அமைச்சர் சார்பா ஒரு மிக்சி, ஒரு மிக்சி ஒண்ணு, ஒரு தங்க காசு ஒண்ணு. ஆறு படையப்பா புடிச்சு பாரு, தொட்டு பாரு. அழகுடா, சூப்பர் மாடு. பத்திரப்பதி மற்றும் வணிகர் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். தம்பி என்ன சீட்டு வருதோ அதை சொல்ல முடியும். இந்த சீட்டு தான் கொடுத்துருக்காங்க. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஒரு ஆள் மட்டும். அருமையான மாடு, ஆறு படையப்பா, சூப்பர் மாடு. பத்திரப்பதி மற்றும் வணிகர் அமைச்சர் மூர்த்தி
ஏய் மாட்டுக்கார தம்பிகளை அப்படியே பத்திட்டு போயிடுங்கப்பா, அது தொந்தரவு பண்ணாதீங்க. மாடு பிடிக்கிறவங்க அங்க போகாதீங்க.
பார்வையாளருக்கு எல்லாருமே இலவசம் உள்ள அலோவ் பண்ண சொல்றாங்க சார். எல்லாருமே உள்ள வந்து பாருங்க. வீர் ஒரு சைக்கிள். மாடு சூப்பர் மாடு, அழகுடா, அற்புதம்டா, சூப்பர் மாடுங்க. மாடு வெற்றி பெற்றிருக்கும். ஒரு சைக்கிள். புரிஞ்சு பாரு, புரிஞ்சு பாரு. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடுங்க, அருமையான மாடு. பாக்குறதுக்கே சூப்பரா இருக்கு. வெற்றி பெற்றிருப்பான். மதுரை நாகலாபுரம் கே பி ஆர் சீமான் மாடு. கலைஞர் வீரபாண்டி ஜெட்லி. புரிஞ்சு பாரு, முடிஞ்ச புரிஞ்சு பாரு, தொட்டு பாரு. வீரடா காலமத்துல புடிக்க பிரதர். முடிஞ்ச புடிச்சு பாரு. அருமையான மாடுங்க ஜெட்லி. வீரபாண்டி நவநீத் மாடு ஜெட்லி. மாண்பு அமைச்சருடன் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. பத்திரப்பதி மற்றும் வணிகர் அமைச்சருடன் மூர்த்தி வழங்கும் ஒரு தங்க காசு. புடிச்சு பாரு. தெரிக்க விடுது ஜெட்லி. ஜெட்லி இட்லி நோண்ட நோண்டுதியா மண்ணெல்லாம். அருமையான மாடு. காலை உரிமையாளர் வாங்க. காலை வெற்றி பெற்றிருப்பான். எழுதி கொடுக்காதீங்க. ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள், ஒரு ஆள். அருமையான காலை, அருமையான வீரர் விட்டுறாது நல்லா படி. பத்திரப்பதி மற்றும் வணிகர் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி விட்டுறாது நல்லா படி. மூணு பேர் தான். சூப்பர் மாடு, அருமையான மாடு, சூப்பர் மாடு. இனிமேல் யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. இனிமேல் யாரும் தொந்தரவு பண்ணாதீங்க. ஒரு சைக்கிள். பத்திரப்பதி மற்றும் வணிகர் அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
மகா மோட்டார்ஸ் கண்ணன் மாடுப்பா. அளவோட சூப்பர் மாடு. பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றதுப்பா. அதே கயிறு எல்லாத்தையுமே ஒத்துட்டுங்கண்ணே.
தம்பி என்னாச்சு, எல்லாரும் ஓரமா போய் நின்னுட்டீங்க?
ஐயா அப்பா ஆத்தாடி. வீரர்கள் பாதுகாப்பா பிடிங்க. கயிறோட வருது மாடு.
கயிறு அவுத்து விடுங்கப்பா, இப்படி விட்டுட்டீங்க கயித்தோட.
கயிறை தயவு செய்து அவுத்து விட்டுருங்கண்ணே. மாண்பு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். ஊமச்சிக்குளம் மைனர் மாடுப்பா. காலை உரிமையாளர் கொஞ்சம் வெளில போங்கண்ணே.
தம்பி ஓரமா போங்க, வாட வளர்த்து விடுங்கப்பா.
காலை உரிமையாளர் கொஞ்சம் வெளில போங்க. காலை உரிமையாளர் கொஞ்சம் வெளில போங்க. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றிருக்குப்பா.
முன்னாடி மாடு முன்னாடி நிக்காதீங்க. புடிச்சிட்டு போங்கப்பா, புடிச்சிட்டு போங்க.
அடுத்து பிரபாகரன் நாகரகுலம் பிரபாகரன் கந்தவேல் மாடுப்பா. பேங்கரணி நாகரகுலம் கந்தவேல் மாடு.
ஏய் தம்பி.
மஞ்சள் எரியாத,
நாகரகுலம் பிரபாகரன் கந்தவேல் மாடு பேங்கரணி மாடுப்பா. பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு ஒரு சைக்கிள். மாண்பு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். சூப்பர் மாடுங்க. புரட்டி எடுக்குது தேசிய கொடி குத்த ஒரு சைக்கிள். கே பாரிபேலு மாதிரி வெற்றி பெற்றிருக்கோம். அண்ணே சவுண்ட் குறைஞ்சிருச்சுனே. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு சூப்பர் மாடு பறக்க விடுது. மாடு வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள். பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை மதுரை மாவட்டம் பனங்காடி புதூர் சரவண மாடு அழகிய கொடி. அழகுடா சூப்பர் மாடு. மாடு சூப்பர் மாடு. அழகுடா அருமையான மாடு வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள். திருடன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். அருமையான மாடு சூப்பர் மாடு. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள்.
மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன், மாடு ரிட்டர்ன் பா.
பூமச்சிக்குளம் சண்முக சுந்தர மாடுப்பா. பூமச்சிக்குளம் சண்முக சுந்தர மாடு. கொஞ்சம் வெளில போங்க.
மாட்டு ஓனர் பின்னாடி போங்க.
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாண்புமிகு அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
பா, மாட்டு ஓனர் பின்னாடி போப்பா.
போயிட்டு பாரு. காலை உரிமையாளர் கொஞ்சம் வெளில போங்க, தொந்தரவு பண்ணாதீங்க. ஏய் தம்பி ஊதா கலர் டிஷர்ட், ஊதா கலர் டிஷர்ட் தம்பி. ஏய் தம்பி தப்பு தம்பி, பப்ளிக் பிளேஸ்ல அதெல்லாம் தப்பு. ஒரு சைக்கிள். மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். அருமையான மாடு சூப்பர் மாடு. வழக்கறிஞர் அண்ணன் சுரேஷ்குமார் மாடுதான். மாடு வெற்றி பெற்றது. மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள். ஊத்தங்குடி வேல்முருகன் நினைவாக V M S K brothers மாடுதான். மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் சைக்கிள். சூப்பர் மாடு. அழகுடா அழகுடா அழகுடா. தங்க புள்ள வெள்ளக்கால ஆத்தாடி ஆத்தி பார்க்க வைக்க சூப்பரா அருமையா இருக்கேப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள். மாண்புமிகு சூப்பர் மாடு தம்பி, கொம்ப பிடிக்காத. ஆத்தாடி ஆத்தி அலங்காரம் வேற அழுந்துகிட்டு இருக்கு, காலையை தவற விட்டுக்கிட்டு இருக்கு. ஆ ஆ, ஆ, தெரிக்க விடுது. ஐயோ அப்பா, நோண்டி எடுக்குதேப்பா. ஒரு தவறு கூப்பிடுது, ஒத்தைக்கு ஒத்த வாடா, நீ ஏன் நான் பார்த்தா வான்னு கூப்பிடுது, ஒரு போய் வர மாட்டீங்க. மாண்பு அமைச்சர் வழங்கும் ஒரு தங்க காசு ஒண்ணு. மாடு வெற்றி பெற்றிருப்பா. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான மாடு ஒரு சைக்கிள். மாண்புமிகு பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
தெரியாதீங்க.
மாட்டுக்கு பரிசு கிடையாது, மாட்டுக்கு பரிசு இல்லப்பா, மாட்டுக்கு பரிசு இல்ல.
மாட்டின் உரிமையாளர்.
பின்னாடி போங்க.
போ, பின்னாடி போங்க, எல்லை கோட்டுக்கு பின்னாடி போங்க. மாட்டு ஓனர் எல்லாம் ஒரு மாடோட ரெண்டு பேர் மட்டும் அனுப்புங்க சார்.
வர்றாங்க ஒரு மாட்டுக்கு ஒருத்தர் ஒருத்தர் பிடிப்பா.
அழகுடா, சூப்பர் மாடு. ஆத்தர் யாத்து
மாட்டு ஓனர் பின்னாடி போப்பா. மாட்டு ஓனர் அப்படியே கூட்டிட்டு போ.
பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் சைக்கிள். மாடு விளையாடுறதுல மாட்டுக்காரர் நல்லா விளையாடுறாப்ல.
அப்பா மாடு அறுக்காத ஒரு நிமிஷம்.
மாடு அவுக்காதீங்க, மாடு அவுக்காதீங்க.
கேட் ஓபன் பண்ணாத. கொஞ்சம் கீழே இறங்குங்க ஐயா, காவல்துறை அதிகாரிகள் கொஞ்சம் கீழே இறங்கி எல்லாரும்.
மார்க்கெட் அண்ணா தெரு மாடுப்பா.
சூப்பர்ரா.
மாடு வெற்றி பெற்று. அண்ணா இந்த வெள்ளத்தட்டை யாரு பிடிங்க சார்? வெள்ளத்தட்டை கொஞ்சம் வெளில போ சார். வெள்ளத்தட்டை கொஞ்சம் வெளில போனேன்.
வெளியே போனேன், மரியாதை சொல்லிட்டு இருக்காங்க. போனேன், பின்னாடி போனேன், போனேன், பின்னாடி போனேன். தம்பி ஒரு ஆள் போய்ப்பா. மாட்டு ஓனர் பின்னாடி போ.
சூப்பர் மாடுங்க. ஒரு சைக்கிள். மாண்பு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். சூப்பர் மாடுங்க. ஆத்தாரியாத்தே மாடு வெற்றி பெற்றிருப்பா.
மாட்டு ஓனர் கூட்டிட்டு போப்பா. மாடு வெற்றி பெற்றது. மாட்டு ஓனர் கூட்டிட்டு போ.
திருப்பாலை பி ஆர் பிறகு நல்லு மாடுப்பா. திருப்பாலை பி ஆர் பிறகு நல்லு மாடு. புடிச்சு பாரு. திருப்பாலை பி ஆர் பிறகு நல்லு மாடுப்பா.
தம்பி கொம்ப பிடிக்க கூடாது.
மாடு வெற்றி பெற்று கொம்பு பிடிக்கூடாது. பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருப்போம். ஆனா வெள்ளத்திட்ட கொஞ்சம் ஒதுக்கி என்ன நல்லா தானே போகுது, ஏன் அந்த மாதிரி பண்றீங்க? மாடு ஆடுதே இல்லை, நீங்க நல்லா ஆடுறீங்க. ஆடல் பாடல் கரகாட்டம் கச்சேரி எல்லாம். வீரபாண்டி நவநீர் செல்வ நினைவாக எஸ்ஆர்சி பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு மிக்சி. மாடு மூக்கனாயிரம் பிடிக்க தம்பி. மாட்டுக்கு பரிசு கொடுத்து பிடிக்காது தம்பி. மூக்கனாயிரம் வெட்டல. மாடு வெற்றி பெற்றது ஒரு மிக்சி. ஒரு மிக்சி சூப்பர் மாடு. மாடு மூக்கு அவுத்து விடல மூக்க. அழகுடா அழகுடா. பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றிருக்கான். ஒருத்தர் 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 மட்டும். அருமையான காலை அருமையான வீரர் விட்டுறாத நல்லா புரி. அழகுடா. பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி சிறப்பாக ஒரு தங்க காசு. அருமையான மாடுங்க, சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி ஆத்த நொறுக்கி எடுத்து கொடுத்து மாடு வெற்றி பெற்றிருப்பான்.
பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு சைக்கிள். ஐயோ ஐயோ தௌசண்ட் உறிஞ்சிருச்ச பணியினை கடைசி வரைக்கும். ஆத்தாடி ஆத்து, அருமையான காலை, அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. வீரர் ஒரு மாடு, ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் பறக்க விடுது. ஆத்தாடி சூப்பர் மாடு. ஐயா ஒரு சைக்கிள். அந்த ஐயா இங்க வாங்க. மாண்பு ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் விட்டுறாங்க. காலையின் சூப்பர் வீரர் சூப்பர். ஐயோ அப்பா பறக்க விடுது. ஆத்தாடியே ஆத்தாடி ஆத்தே சூப்பர் மாடுங்க. இந்த பேஜுக்கு கடைசி பதினஞ்சு நிமிஷம். ஏய் தம்பி தம்பி பாத்துறா தம்பி தம்பி என்னாச்சுன்னு பாரு, வயிற்றுல பாரு. புரிஞ்சு பாரு. ஒரு சைக்கிள். மாண்புமிகு பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் சார்பாக ஒரு சைக்கிள். கலைஞர் நூற்றாண்டு ஏறுகிறதுல அலங்காநல்லூரே அவரோட தெரிவிக்க விடலாமா? சத்தமா கேட்கல கேட்கல. ஆ தெரிவிக்க விடலாமா? தெரிவிக்க விடலாமா? தமிழ்நாடே விடணும். அத்தனை ஆடியன்ஸ் சார்பாக இந்த மாட்டுக்கு ஒரு சைக்கிள் பா. அத்தனை பார்வையாளர்கள் சார்பாக இந்த காலைக்கு ஒரு சைக்கிள், ஒரு தங்க காசு. அத்தனை தங்கத்தின் சார்பாக ஒரு தங்க காசு ஒண்ணு. இவ்வளவு பெரிய பேர் பல லட்சம் பேர் பார்க்கறது மாதிரி இந்த மாபெரும் கலைஞர் நூற்றாண்டு ஏறுதழுவுதல் அரங்கத்தை கட்டி கொடுத்த மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு எந்த நேரத்திலும் நன்றி கடன்பட்டிருப்போம். மாடு வெற்றி பெற்றிருப்பார். அழகு அழகு சூப்பர் மாடு. ஆத்தார சூப்பர் மாடு பறக்க விடுது. பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள். புடிங்க புடிங்க, நல்ல நல்ல வீரரா இருக்கு, பிடிக்கப்படுது. அருமையான மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் மாடு, யாரும் பிடிக்கவில்லை, வெற்றி பெற்றது ஒரு சைக்கிள். பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள். மாடு சூப்பர் மாடுங்க. பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் ஒரு சைக்கிள்.
சூப்பர் மாடு, பார்த்து கவனம், களத்தை போடாதப்பா.
பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி வழங்கும் சைக்கிள். சூப்பர் மாடுங்க.
உருட்டுதுயா, உருட்டுது, களத்தே உருட்டுது.
பத்திரம் மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு தங்க காசு. தம்பி வெளியில வந்து தம்பி வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள். ஆத்தர் சூப்பர் மாடுங்க. நல்லா ரோஜா பூ கொடுக்க கொடுக்க ஜம்முன்னு போகுது. ஒரு அட ஒப்புறான புடிச்சு விட்டா ஐயா. புடிச்சு பாரு, தொட்டு பாரு. கருவனூர் சின்னகர பழனிசாமி மாடு. பத்திரப்பதி மற்றும் வணிகத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு தங் ஒரு சைக்கிள். மாடு வெற்றி பெற்றது. மாண்பு அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வழங்கும் ஒரு சைக்கிள்.